Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம்.
தாமரை குடும்பத்தினர் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள்.
அனைவருக்கும் வணக்கம்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
தாமரை சொந்தங்களுக்கு வணக்கம்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம்.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம்.
தாமரை சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். தாமரை தொலைக்காட்சி இன்றைக்கு 6 லட்சம் சப்ஸ்கிரைபர் என்ற நிலையை அடைந்திருக்கிறோம். இந்த வெற்றியானது உங்களுடைய பரிபூர்ணமான ஆதரவினாலும் ஆசீர்வாதத்தினாலும் மட்டுமே சாத்தியமானது. எங்களது Thamarai TV குழுமத்தின் சார்பாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தாமரை தொலைக்காட்சி அது ஆரம்பிக்கப்பட்ட பொழுது அதனுடைய நோக்கம் தமிழகத்திலே இன்றைய நிலையிலிருந்து மாறுபட்டு உண்மையின் குரலாய் தேசியத்தின் பக்கமாகவும் கலாச்சார விழுமியங்களை உள்ளடக்கிய ஒரு பயணமாகவும் இருக்க வேண்டும் என்பது இதனுடைய முன்னாள் இயக்குநராக இருந்த மறைந்த திரு கிருஷ்ணமாச்சாரி சார் அவர்களின் கனவாகவும் இருந்தது. என்ற அந்த லட்சிய பயணத்தை நோக்கியே எங்களுடைய தொடர் பயணம் இருந்தது. இன்றைக்கு பல கோடி பார்வைகளை கடந்து Thamarai TV 6 லட்சம் என்ற சப்ஸ்கிரைபர் நிலையை அடைந்திருப்பது என்பது இதன் தரத்திற்கும் எங்களுடைய உறுதியான நிலைப்பாட்டிற்கும் உங்களுடைய ஒவ்வொருவருடைய பேர் ஆதரவின் மூலமாக இது சாத்தியமானது என்று நாங்கள் நம்புகிறோம். தாமரை தொலைக்காட்சி இந்த சப்ஸ்கிரைபர் பேஸ் இன்க்ரீஸ் பண்ணுவதற்காக எந்த விதமான பெய்டு மெத்தடும் யூஸ் பண்ணாம ரொம்ப ஆர்கானிக் வேல நாங்கள் இந்த நிலையை அடைந்திருக்கிறோம் என்பதை பெருமையுடன் கூறிக்கொள்கிறோம். காரணம், தரம் சரியாக இருந்தால் உங்களால் அது பெரிதும் விரும்பப்படும், ஆதரவு அளிக்கப்படும் என்ற நிலைப்பாடு அது உண்மை என்பதை உங்கள் மூலமாக இன்றைக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து உங்களுடைய பேராதரவை எங்களுக்கு நல்க வேண்டும். தொடர்ந்து தமிழக ஊடகத்தில் உண்மையின் குரலாய் தேசியத்தின் சார்பாகவும் கலாச்சாரத்தை பேணி பாதுகாக்கவும் உறுதி பூண்டு நாங்கள் பயணிக்க விரும்புகிறோம். எங்களுடைய பயணம் என்பது உங்களுடைய ஆதரவினால் மட்டுமே சாத்தியமாக இருக்கிறது. இந்த தருணத்திலே தாமரை டிவிக்கு தொடர்ந்து வந்திருந்து தங்களுடைய பங்களிப்பை வழங்கி வரும் விருந்தினர்களையும் தாமரை குழுமத்தின் சக ஊழியர்கள் அனைவரையும் நாங்கள் நெஞ்சார நன்றியையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து பயணிக்கிறோம். உங்களுடைய பேராதரவு என்றும் போல் வேண்டும். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் என்ற பலரையும் தாமரை டிவியை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம், நமஸ்தே, ஜெயஹிந்த்.